Hi friends, welcome back to SUDHA'S KITCHEN. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தீபாவளி ஸ்பெஷலாக ஒரு சிம்பிளான வீட்டில் ஒரு காரம் செய்யலான்னு பார்க்கலாங்க. இப்போ இந்த மிக்சர் செய்யறதுக்கு காணு, அவல், வேர்க்கடலை, தோலோட நசுக்குன பூண்டு, கருவேப்பிலை, உடச்சக்கடலை இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு பூண்டையும் கருவேப்பிலையும் நல்லா பொன்னிறமாக பொரிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் உடச்சக்கடலையும் இந்த மாதிரி எண்ணெயில் விட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். அவல் நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு ஒரு பொருளாக கொஞ்சம் அப்படி அப்படியே பொரித்து ஒன் பை ஒன் பையாக எடுத்து நம்ம ஒரு பேஷனில் போட்டுடலாம். இப்போ வேர்க்கடலையும் பொன்னிறமாக பொரித்து எடுத்தாச்சு. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம வச்சுருக்க காணு இதுவுமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இருக்கிற எல்லா காணுமே பொரித்து நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாங்க. இதே மாதிரி இருக்க காணு எல்லாத்தையும் பொரிச்சிடலாம். இங்கே பாருங்கள், ஏற்கனவே எல்லா பொரிச்ச வேர்க்கடலை, அவல், வேர் உடச்ச கடலை, கருவேப்பிலை, பூண்டு. இந்த பூண்டை தோலோட நசுக்கி போடுங்க, அப்போ தான் இந்த வந்து காரத்துக்கு ரொம்ப டேஸ்டி. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துடலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் போல் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா கரண்டி வச்சு நல்லா கிளறிக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது மாதிரி நல்லாமே எல்லாமே ஒன்றோட ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்மளோட தீபாவளி ஸ்பெஷலாக சிம்பிளான காரம் வீட்லேயே செஞ்சிடலாங்க. ரொம்ப சிம்பிளாக எளிமையாக இருக்கும். சுவைத்து மகிழ SUDHA'S KITCHEN பாருங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் தீபாவளி ஸ்பெஷலாக எளிமையான முறையில் நம்ம அடுத்தடுத்த ரெசிபியை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.